ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்களை வாசிக்க கேட்போம்.
சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சத்தோட்டத்தையும் கடந்துபோனேன். இதோ, அதெல்லாம் முள்ளுக்காடாயிருந்தது. நிலத்தின் முகத்தைக் காஞ்சொறி மூடினது. அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது.
இந்த வசனம் சோம்பேறி மற்றும் மதியீனன் என்கிற இரண்டு பேருடைய வாழ்க்கையை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. சோம்பேறி என்பவன் எந்த வேலையும் செய்கிறதற்கு விருப்பம் இல்லாதவன். மதியீனன் என்றால் தனக்கு கிடைத்திருக்கிற நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தாமல் உதாசீனமாய் விட்டு விடுகிறவன். இந்த இரண்டு பேராலும் ஒரு காலமும் நன்மையையோ ஆசீர்வாதத்தையோ காண முடியாது. சோம்பேறியினுடைய வயலை பார்க்கும் பொழுது அதெல்லாம் முள்ளுக்காடா இருந்தது. அந்த நிலத்தினுடைய முகத்தை காஞ்சொறி மூடியிருந்தது. அப்படி என்றால் அந்த நிலத்தை பராமரிக்கிறதற்கு ஆள் இல்லாதபடியினால் அங்கே முட்கள் அதிகமாக வளர்ந்து எந்த பயிரும் பலன் கொடுக்காத அளவுக்கு மூடியிருந்தது. அதுபோல மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் பார்க்கும் பொழுது அங்கேயும் முள்ளும் காஞ்சொரியும் இருந்தது. அதோடு அதனுடைய பாதுகாப்பு சுவர் இடிந்து கிடந்தது. இந்த வயலும் தோட்டமும் எதை காட்டுகிறது என்றால் நம்முடைய படிப்பு, தொழில், வேலை. படிப்பிலே அதிக உற்சாகம் இல்லாதவர்களுடைய படிப்புகளும் இதுபோலதான் காணப்படும். தான் செய்யும்படிக்கு தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை சரிவர செய்யாதவனுடைய வேலையும் இதுபோல முள்ளு காடாகத்தான் காணப்படும். அதுபோல தான் செய்கிற தொழிலை சரிவர செய்யாமல் இருக்கிறவனுடைய தொழில் நாளுக்கு நாள் நலிவடைந்து ஒரு பிரயோஜனமும் இல்லாத அளவுக்கு போய்விடும். சிலர் ஆரம்பத்தில் சில நாட்கள் வேலை செய்வார்கள். அதன் பிறகு ஏதாகிலும் சாக்கு போக்குகளையோ காரணங்களையோ சொல்லி அதை விட்டு விடுவார்கள். நல்ல வேலைகளை உதாசீனமாக விட்டுவிட்டு அற்பமாக எண்ணி பிற்காலங்களிலே அதிக வேதனைப்பட்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். சில பேருக்கு எந்த வேலையும் செய்வதற்கு மனமில்லை. அதற்கு பிறரை குறை சொல்லி பழி போட்டு தான் நல்லவர்களாக மாறி வேலைகளை செய்யாமல் விட்டுவிடுகிறார்கள். இப்படி சோம்பேறிகள் தங்களுக்கு கிடைக்கிற எல்லா நல்ல வாய்ப்புகளையும் விட்டுவிட்டு பின் நாட்களிலே வேதனைப்படுவார்கள். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற படிப்போ தொழிலோ வேலையோ அது எதுவாக இருந்தாலும் சிறியது பெரியது என்று பார்க்காமல் உண்மையுள்ள மனதோடும் உற்சாகமுள்ள மனதோடும் அவைகளை செய்வோம். நமக்கு நிறைவான பலனை ஆண்டவர் கொடுப்பார். பிரயாசத்தின் பலனை நாம் அனுபவிப்போம். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்துவோம். ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாயிருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உற்சாகத்தோடும் கவனத்தோடும் எங்கள் வேலைகளையும் தொழில்களையும் செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சோம்பலும் மதியினமும் ஒருபோதும் எங்களிலே வராமல் நாங்கள் அதற்கு இடம் கொடாமல் எச்சரிக்கையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.